உடையும் india கேள்விக்குறியோடு இருக்கு புத்தகம். இப்புத்தகத்தின் மூல நூலான ஆங்கில பதிப்பு பிரேக்கிங் india சென்ற வருடம் வெளியானது. india மட்டுமல்லாமல் சர்வதேச அரங்கில் நன்றாகவே வரவேற்பு பெற்றுள்ளது இப்புத்தகம். இப்புத்தகத்தின் ஆசிரியர்களுள் ஒருவரான அரவிந்தன் நீலகண்டன் அவர்களே தமிழில் மொழியாக்கமும் செய்துள்ளார். கிழக்கு பதிப்பகம் வெளியிட்டுள்ள இந்நூலின் வெளியீட்டு விழாவை நடத்துவதில் தமிழ் hindu மிகவும் பெருமை கொள்கின்றது. திரு ஜோடி குரூஸ் அவர்கள், இவர் JM Baxi and company என்கிற பழம்பெரும் கடல் வாணிப நிறுவனத்தில் உயர் பதவியில் பணிபுரிகிறார். அருமையான எழுத்தாளரும் கூட. இவர் எழுதிய முதல் புத்தகம் ஆழிசூழ் உலகம், பெரும் வரவேற்பை பெற்ற புத்தகம். முதல் புத்தகத்திலேயே தமிழ் இலக்கிய உலகில் முத்திரை பதித்தவர். அதோடு மட்டுமல்லாமல் இலங்கை கப்பல் படையினரால் துன்பமுறும் தமிழ் மீனவர்களின் அவலங்களை பற்றி டுவர்ட்ஸ் டான் என்கிற ஆங்கில குறும்படத்தையும் தயாரித்து வெளியிட்டுள்ளார். தமிழ்நாட்டின் பாரம்பரிய மீனவ பெருமக்களின் மேம்பாட்டுக்காக அனுதினமும் உழைத்து வருபவர். சுருங்க சொன்னால் மீனவ நண்பர் திரு ஜோடி குரூஸ் அவர்களை நம்மிடையே பேச அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையிலே மிகப்பெரிய சான்றோர்களும் ஆன்றோர்களும் அமர்ந்திருக்கிறார்கள். சிறியவன் நான் என்ன சொல்லப் போகிறேன்? அவையடக்கத்திற்காக அல்ல, முற்றிலும் மிகவும் தாழ்ந்த ஒரு நிலையிலிருந்தே நான் பேசுகிறேன் என்று நினைக்கிறேன். மிக பெரியவர்கள் இங்கு அமர்ந்திருப்பதனால் இதை நான் உங்களிடம் சொல்ல விருப்பப்படுகிறேன். நண்பர் அரவிந்தன் நீலகண்டனை எனக்கு 2 வருடங்களாக தெரியும். இந்த புத்தகத்தின் ஆங்கில பதிப்பு வெளியான போது நண்பரிடமிருந்து அழைப்பு வந்ததால் அந்த வெளியீட்டு விழாவில் நானும் கலந்து கொண்டேன். ஆங்கில புத்தகத்தை படிக்க ஆரம்பித்த பொழுது இது தமிழிலும் வர இருக்கிறது என்று சொன்னார். மிகப்பெரிய ஆசை எனக்கு, இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆய்வு நூல், யதார்த்தமான ஒரு பதிவு, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது பற்றிய ஒரு அலசல் பாமரனுக்கும் போய் சேர வேண்டுமே என்பது என்னுடைய மிகப்பெரிய ஆதங்கமாக இருந்து கொண்டிருந்தது. மிகப்பெரிய உழைப்பு.
ஆய்வாளர்கள், கட்டுரையாளர்கள், பேராசிரியர் பெருமக்கள், முனைவர்கள் பாராட்டுகிறார்கள். ஆனால் எழுதப்பட்ட இந்த தெளிவு பாமரனையும் சென்று அடைய வேண்டுமானால் அது தமிழில் வந்தாக வேண்டும். இந்த நூலை படித்தவுடன், படித்துக் கொண்டிருக்கிறேன், நான் இன்னும் முடிக்கவில்லை. ஆனால் எனக்கு கணியன் பூங்குன்றனின் நினைவுதான் வந்தது புனர்நாள். திற ஒரு காட்சியின் தெளிந்தனமாகலின் என்று, திற ஒரு காட்சியின் தெளிந்தனமாகலின் என்ற ஒரு இது, இந்த தலைப்பிலேயே ஒரு கட்டுரை எழுதலாமே என்று கூட நான் நினைத்தேன். காட்சி தெரிகிறது. india உடைபடுமா? india உடைவதை நான் அனுமதிக்கிறேனா? நண்பரிடம் வந்தவுடன் ஒரு கேள்வி ஒன்று கேட்டேன். அரவிந்தா, உங்களுடைய எழுத்துக்களில் சுவாமி விவேகானந்தருடைய பாதிப்பும் டாக்டர் அம்பேத்கருடைய பாதிப்பும் இருப்பதாக நான் உணர்கிறேனே, அது உண்மையா என்று. சுவாமி விவேகானந்தரை பற்றி வழக்கமாக எல்லாரும் தெரிந்து கொண்ட ஒரு விஷயம், விழி எழு நிற்காதே. அதன் பின் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னார். நீ சாதாரண தோட்டியாக இரு, அல்லது ஒரு ஆசிரியனாக இரு, அல்லது பாரதத்தின் பிரதமராக இரு, யாராக வேண்டுமானாலும் இருந்து விட்டு போ. ஆனால் இந்திய தாயின் மகன், பாரத பாரம்பரியத்தை உன் தோள் மேல் சுமந்து கொண்டு நீ வந்து கொண்டிருக்கிறாய் என்பதை நினைவில் கொள் என்று சொன்னார். என்னை புல்லரிக்க செய்த ஒரு வாக்கியம். நான் என் அளவில் அப்படித்தான் நின்று கொண்டிருக்கிறேன். தெற்கு கடற்கரையில் மீனவ சமுதாயத்திலிருந்து நான் வருகிறேன். பரதவர்கள் என்பது எங்களுடைய இனக்குழுவின் பெயர். 1538 இந்த காலகட்டங்களில் தூத்துக்குடி பகுதியிலே மிகவும் பிரபலமாக இருந்த, அதாவது பாண்டி நாடு வளமுடைத்து என்று சொன்னால் பாண்டி நாடு கொற்கையில் கிடைத்த நன் முத்துக்களாலே வளமுடைத்து என்று சொல்லுவார்கள். அந்த பாரம்பரியத்தில், அந்த முத்து எடுத்த வம்சத்தில், அந்த முத்து எடுத்து நாட்டிற்கு கொடுத்த இனக்குழுவின் வந்தவன் நான். அங்கே பாண்டியபதி என்று சாதி தலைவனார் ஒருவர் இருக்கிறார்.
இந்த ஜாதி தலைவர் என்பவர், இந்த பாண்டியபதி என்பவர் 7 கடற்துறைகளின் தளபதியாக இருந்து கொண்டிருக்கிறார். இந்த 7 கடற்துறைகளிலும் என்ன நடக்கின்றன? முத்து சிலாபம் என்று ஒரு சிலாபம் நடந்து கொண்டிருக்கிறது. முத்து எடுக்கிறார்கள். இந்த முத்தை எடுப்பதற்காக அல்லது இந்த முத்தின் மேல் ஆளுமை செலுத்துவதற்காக பல்வேறு விதமான போராட்டங்கள் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு இனக்குழுவை சார்ந்தவர்கள், வடுகர்கள், நாயக்கர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள், போர்ச்சுகீசியர்கள் என்று பல பேரும் முனைப்போடு செயல்படுகிறார்கள். ஆனால் இந்த முத்து எடுக்கக்கூடிய ஒரு தகுதி, தனித்துவம் இந்த பரதவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று தெரிகின்றது. அவர்களை எப்படியாவது கையகப்படுத்தி கொண்டு அவர்களை அடிமைப்படுத்தி அவர்களிடம் இந்த முத்தை எடுக்க வைத்து அந்த முத்தின் பயன்பாட்டை நாம் அனுபவிக்கலாமே என்ற ஒரு ஆசை. முகமதிய சகோதரர்களுக்கு இது சென்று சேர்ந்து விடக்கூடாது என்பதை முனைப்பாக தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் பரதவர்கள். என்ன செய்யலாம்? வெகு சிறு குழுவினராயிற்று. இந்த சிறு குழுவினர்கள் முகமதியர்களின் தாக்குதலை எங்களால் எதிர்கொள்ள முடியவில்லையே, என்ன செய்வது? அந்த காலகட்டத்திலே போர்ச்சுகீசியர்கள் கள்ளிக்கோட்டை இந்த பகுதியிலே வந்து இறங்கியிருக்கிறார்கள், வணிகத்திற்காக வந்திருக்கிறார்கள். அப்படி வந்திருக்கிறவர்களுக்கு ஒரு வலுவான சமுதாயம் தேவைப்படுகிறது. மிக வலுவான ஒரு சமுதாயம், எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சமுதாயம், அது அவர்களுடைய அடிமனத்தில் பதிந்திருக்கிறது. இவர்களுக்கு அதை பற்றி அறிவில்லை. இவர்களுக்கு முத்துப்படுகைகளின் உரிமை எங்களிடம் மீட்டு கொடுக்கப்பட வேண்டும், அதன் அதிபதிகளாக நாங்களே இருந்து கொண்டிருக்க வேண்டும். பரதவர்கள் அடித்தளத்திலேயே, உணர்விலேயே, நரம்பு நாளங்களிலேயே மிகப்பெரிய இந்துக்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தளபதிகள் பட்டங்கட்டிமார், அடப்பன்மார் என்று சொல்லக்கூடியவர்கள் போர்ச்சுகீசியர்களிடம் போய் உதவி கேட்கலாமே என்று கேட்கப் போகிறார்கள். உதவி என்பது, நீங்க எங்களுக்கு கொஞ்சம் துப்பாக்கி கொடுங்க, துப்பாக்கியும் தோட்டாவும் கொடுங்க, நாங்க போராடி ஜெயிச்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. போர்ச்சுகீசியர்களுக்கு ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவில் வணிகத்தை நிறுவுவதற்காக, அதன் பாதுகாப்புக்காக மிகப்பெரிய வலுவான ஒரு சமுதாயத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். போராடக்கூடிய மக்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு சமுதாயமாக இருந்தாலும், எந்த ஒரு வணிக நிறுவனமாக இருந்தாலும், இன்னொரு சமுதாயத்தை அங்கு பணியில் அமர்த்தினால் அவன் பணியில் மட்டும்தான் இருப்பானே தவிர உடல், பொருள், ஆவி அனைத்தும் தந்து அதை காக்க மாட்டான். ஆனால் இந்த போர்ச்சுகீசியர்கள் பரதவர்களை கிறித்துவர்களாக மாற்றுவதன் மூலம் அவர்களை நிச்சயமாக உடல் பொருள் ஆவி அனைத்தும் தந்து தங்களை பாதுகாக்க வைக்கலாமே என்று அவர்கள் மனதில் மிகப்பெரிய கோட்டை உருவாகி விடுகிறது. விட்டில் பூச்சியைப் போல போய் அந்த தீயில் விழுகிறார்கள் பரதவர்கள். என்ன நடக்கிறது என்று இவர்களுக்கு தெரியவில்லை. இங்குதான் 30 முக்கோடி தேவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்களே. நாங்கள் உங்களுக்கு படை உதவி செய்ய வேண்டும் என்றால், படை உதவி என்றால் துப்பாக்கியும் தோட்டாவும் தர வேண்டும் என்றால், நீங்கள் எங்கள் மதத்திற்கு வர வேண்டும், எங்க சாமியையும் கும்பிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். எங்க சாமியை நான் கும்பிடணும் அப்படின்னா எனக்கு ஏற்கனவே இங்கே 30 முக்கோடி தேவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். 30 முக்கோடி தேவர்களோடு கூட ஒண்ணு, அவ்வளவுதான். நான் எனக்கு விவரம் தெரிந்த காலத்திலிருந்தே பார்த்து கொண்டிருந்தது, பார்த்து மிகவும் ஆதங்கப்பட்டது, ஆச்சரியப்பட்டது என்னவென்றால், சிறு பிராயத்திலிருந்தே கிறிஸ்தவ அமைப்பின் மூலமாக வளர்க்கப்படுகிறோம், கிறிஸ்தவ போதனைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறேன். ஒரு புதிரான சில விஷயங்கள் மனதில் தென்படுகிறது. அட என்னையா, வெளிநாட்டுக்காரன்லாம் புனிதரா, நம்ம நாட்டுக்காரன்லாம் பேய்ங்கிறாங்க அப்படி. வெளிநாட்டுக்காரன் அவ்வளவு பேரும் புனிதருங்கிறான், செயின்ட் அப்படிங்கிறான். நம்ம நாட்டுல ஒரு புனிதர் கூட இல்லையா? சரி, இப்படி இருந்து கொண்டிருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, என்னுடைய இந்து நண்பர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோருமே கிறிஸ்தவ கோயில்களுக்கு வருவதை நான் பார்க்கிறேன். ஒரு வேளாங்கண்ணியாக இருக்கட்டும், ஒரு அந்தோனியார் கோயிலாக இருக்கட்டும், இது போன்ற கோயிலுக்கு வரும்போது அங்கு மனபூர்வமாக உளபூர்வமாக அந்த இறைவனை, அங்கு இருக்கக்கூடிய சிலைகளை, அங்கு இருக்கக்கூடிய தெய்வங்களை கையெடுத்து கும்பிட்டு மனமுருக பிரார்த்திக்கிறார்கள். இதை நான் கண்கூடாக கண்டிருக்கிறேன். ஆனால் நான் சிவாலயங்களுக்கு சென்றிருக்கிறேன். இன்றைய நிலையில் அல்ல, நான் செல்ல ஆரம்பித்த பொழுது ஒரு கிறிஸ்தவனாக ஒரு சிவாலயங்களுக்கு சென்று விட்டாலோ அல்லது ஒரு இந்து கோயில்களுக்கு சென்று விட்டாலோ, ஒருவேளை நண்பர்கள் அழைப்பின் காரணமாக சென்றிருக்கலாம், அல்லது போக வேண்டிய நிர்பந்தங்கள் இருந்தால் அங்கு உள்ள சிலைகளின் அழகை ரசிப்பதற்காக சென்றிருக்கலாம். நிச்சயமாக அங்கே கையெடுத்து மனமுருக பிரார்த்திப்பதற்காக செல்லவில்லை என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஆனால் இதே இந்து சகோதரன் வேளாங்கண்ணி கோயிலிலும் அந்தோனியார் கோயிலிலும் வந்து மனமுருக பிரார்த்திக்கிறான். இது என்ன? எல்லா சமயத்தையும் எல்லா தெய்வங்களையும் அணைத்துக் கொள்ளக்கூடிய பக்குவமா? இந்த பக்குவம் எங்கிருந்து வருகிறது? இந்த பக்குவத்தை தான் விவேகானந்தர் சொல்கிறார். பாரதத்தின் கலாச்சாரத்தின் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளின் கலாச்சாரத்தை உன் தோள்களில் சுமந்து கொண்டிருக்கிறாய் என்பதை நினைவில் கொள் என்று சொன்னார். நீ யாராக வேண்டுமானாலும் இருந்து விட்டு போ. அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியத்தின் மகனாக இருக்கிறேன் என்பது எனக்கு மிகப்பெரிய பெருமை. இந்த புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு தோன்றியதெல்லாம், பிரச்சனையில் இருக்கிறாயா அல்லது பிரச்சனையின் தீர்வுக்காக இருக்கிறாயா? உடையுமா இந்தியா ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனையின் are you a part of the problem or a part of a solution? மிகப்பெரிய கேள்வி, நெஞ்சை உடைக்கக்கூடிய கேள்வி எனக்கு கிடைச்சது. நிதர்சனமான சில உண்மைகள் அங்கு வெடி வைத்து தகர்த்தது போல உண்மைகள் வெளிவந்து விடுகின்றன. இப்படிப்பட்ட விஷயங்கள் நமக்கு யதார்த்தமான பதிவுகள் நம்மை வந்து அடைந்திருக்கின்றன. இது மிகப்பெரிய ஆய்வின் மூலம், பல ஆண்டுகள் கடினமான உழைப்பின் மூலம் வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு உழைப்பை, ஒரு பதிவை மக்களுக்கு எங்களுக்கு தந்ததற்காக இருகரம் கூப்பி நான் உங்களை பாராட்டுறேன், உங்களை வணங்குறேன். தலைவர். யதார்த்தமான ஒரு நிலை எனக்கு தெரியுது, என்னை போன்றவர்களுக்கு தெரியுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் என்னுடைய பையனுடைய ஸ்கூலுக்கு நான் போயிருந்தேன். அப்ப 4 வாசகங்கள் அங்கே எழுதி போட்டிருக்கு. நம்ம எப்பவுமே பெருசா தானே சொல்லணும், சாதாரண ஸ்கூல், நம்ம பெரிய படிப்பு படிச்சாச்சு, பெரிய வேலைகள் அமர்ந்தாச்சு, 4ஆம் கிளாஸ்ல என்ன பெரிய விஷயம் இருக்க போகுது அப்படின்னு 4 வரிகள் அங்கு எழுதி போட்டிருக்கிறார்கள். Look forward and have hope. ஒன்று முதல் வரி. இரண்டாவது வரி, look behind and see the experience. Look behind and நான் சொல்லுவேன் என்ஜாய் your experience அப்படின்னு சொல்லி. Look around, look around and see the reality. இது look around and gives the reality.
இன்று இந்தியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? வடகிழக்கிலிருந்து பிரச்சனையா, தெற்கிலிருந்து பிரச்சனையா, வடமேற்கிலிருந்து பிரச்சனையா, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றிய மிக அப்பட்டமான தெளிவான யதார்த்தமான ஒரு பதிவை தந்திருக்கிறார் நண்பர். இந்த பதிவை படித்தவுடன் காட்சி திறந்திருக்கிறது. திரும்பவும் பாட்டன் கணியன் பூங்குன்றனிடம் போகிறேன். திறந்ததோர் காட்சி தெளிந்தனமாகிவிட்டால் முடிவு உன்னிடம்தான். இந்த இந்தியா உடைபட நீ சம்மதிக்கிறாயா? யாராக வேண்டுமானாலும் இருந்து விட்டு போ. இந்திய ஒருமைப்பாட்டின் ஒரு மகனாக நீ இதற்கு சம்மதம் சொல்கிறாயா? இல்லை, இந்திய ஒருமைப்பாட்டின் காவலனாக என் அளவில் ஒரு அணுவை அசைத்து விட்டேன் என்ற திருப்தியில் போகப் போகிறாயா? நன்றி, வணக்கம்.